Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது த சாவேஜ் அப்படிங்கிற படம். இது ஷார்ட் ஃபிளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்குது. இது எயிட்டீன் ப்ளஸ் ஆட்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய படம். அதை விட முக்கியமாக டிஸ்டர்பிங்கான ப்ளஸ் டிஸ்கஸ்டிங்கான பல விஷயங்கள் இந்த படம் முழுக்க நிறைஞ்சிருக்குது. வேற லாங்குவேஜில் இப்படிப்பட்ட படங்கள் பார்த்து பழகினவங்க மட்டும் இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. மற்றவங்க போனீங்கன்னா ஓப்பனிங் அந்த ஒரு ஷார்ட்லேயே நீங்கள் நிறுத்திட்டு வெளியே வந்துடுவீங்க. ஹெவி டிஸ்க்ளைமர் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட படம், அதுக்குள்ள பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இதில் கதை என்னன்னா, இந்த கதை நடக்கிற காலகட்டமே ரெண்டாயிரத்தி நாற்பதுல, அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதுல டெக்னாலஜிலாம் டெவலப் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஓபி அடிக்காம அப்போ எந்த அளவுக்கு மனுஷங்க மாறி இருப்பாங்க, அதாவது குரங்குலேருந்து மனுஷன் வந்தாங்கிற மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு போனால் இன்னும் மிருகத்தனமாக இவங்க என்னடா மாறி கிட்டத்தட்ட மனுஷனா மிருகமான அடையாளம் தெரியாத அளவுக்கு என்னடா மாறி இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு டைப்ல இவர் எடுத்திருக்கிற. அப்படி ஹீரோயினை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அதுக்காக ஹீரோ ஒன் கேங் போறாங்க. இப்போ அவங்கள கூட்டிட்டு வர அந்த டைம்ல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஒன்று ஒன்றா சொல்றது தான் இந்த ஒட்டுமொத்த படமே. என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத விட ரெண்டாயிரத்தி நாற்பதுல என்னெல்லாம் ரொம்ப கேஷுவலாக நடக்குதுங்கிறத பல இடங்கள்ல பேசுனது தான் இந்த படம். இந்த ஃபில்டர்லாம் போட்டு மறைச்சிலாம் காட்ட விரும்பலப்பா, எல்லாமே ஓப்பனாக காட்டுறேன். ஒன்று அதை பார்த்து டேய் என்னடா இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு ஷாக் ஆகு, இல்லைனா சை என்னடா காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி அருவருப்பாகுங்கிற மாதிரி ஃபில்டரே போடாமல் ஓப்பனாக எடுத்து வச்சிருக்க அப்படி. அண்ட் இதில் டேரக்டர் எதையுமே ஸ்பூன் ஃபீட் பண்ணுறேன், எப்பா இவங்களுக்கு இந்த நிலமைப்பா, இந்த கேரக்டருக்கு அப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி நான் பொறுமையாக உட்காந்து சொல்லிலாம் புரிய வைக்கல. சில சீன்ஸை காட்டுவேன், அதுலேயே இந்த கேரக்டர் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய மைண்ட் செட் என்னன்னு புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி அப்படி விட்டது நல்லா இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம், ஐயா அந்த கேரக்டர் ஏன் இப்படி ஆனாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவாங்கன்னு நினப்போம். ஆனால் அப்படி போட்டு இவங்க காட்டாமல் ஜஸ்ட் இமேஜஸை பார்க்குற மாதிரி காட்டின அந்த ஒரு ஐடியா நல்லா இருந்துச்சு. அண்ட் ஜஸ்ட் ஹீரோயின் பாவம்பா, அவங்க நிலைமையை புரிஞ்சிக்காம இப்படி பண்ணிட்டீங்களேப்பா அப்படிங்கிற அந்த ரூட்டில் போகாமல் அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கை இவங்க பேசுறது மூலிமா கன்வே பண்ணதுங்கிற மாதிரி அந்த கேரக்டர் என்னெல்லாம் அவங்க லைஃப்பில் சந்திச்சிருக்காங்கிற மாதிரி காட்டினது, அந்த கேரக்டர் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டின விதெல்லாம் பிடிச்சது. அவங்க கேரக்டர் எந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆல்ரெடி அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சின்ன வயசுலேயே போயிருக்காங்கிற மாதிரி இப்போ அந்த கேரக்டருடைய மைண்ட் செட் என்னவா இருக்குங்கிற மாதிரி இன்னும் அந்த கேரக்டர் பற்றின விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அண்ட் எஃப்எம் மாதிரி வரக்கூடிய ஒரு சீன், அதில் பாட்டு போடுறதுங்கிறத தாண்டி அது மூலிமா ரெண்டாயிரத்தி நாற்பதில் என்னென்ன வினோதமான கேஸ்லாம் இருக்குது, ரெண்டாயிரத்தி நாற்பதில் என்னென்ன சட்டம்லாம் வந்திருக்குதுங்கிற மாதிரி காமிச்சது, அதை சர்க்காஸ்டிக்காக டீல் பண்ணிருக்கிறாரு. ஆனால் சில விஷயங்கள்லாம் டேய் இது சர்க்காஸ்டிக்காக தெரியலடா, இந்த லெவலுக்கு போயிடும் போல இருக்குங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அப்புறம் எதுக்காக அப்போ மக்கள் போராடிட்டு இருக்காங்கிற மாதிரி காட்டினதெல்லாம் எப்பா கொஞ்சம் ஓவராக தான் போறப்பா, அதுலேயும் அருவருப்பாக யோசிச்சு வச்சிருக்கான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ஹீரோ கேரக்டரை ஈஸியாக எப்பா எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, அதனால இவர் தட்டி கேட்குறாரு, அநியாயத்தை தடுக்கிறாரு இப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் காமிச்சு முடிச்சிருக்கலாம். மேலோட்டமாக பார்த்தா ஹீரோ இந்த வேலையை தான் பார்க்குறாருங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனால் அவருடைய மைண்ட் செட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பேசுகிற விதத்தில் அண்ட் எல்லா இடத்துலையும் ஏன் கோவப்படாமல் ரியாக்ட் பண்ணுறாருங்கிற மாதிரி காமிச்சதில் அந்த மனுஷன் எப்பா எனக்கு தப்பு சரி அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளேயே நான் வரல, ஆனால் என்கிட்ட மறைச்சி ஏன் இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்க, உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குல்ல, என்னை பார்த்தா நான் இழிச்ச வேணா ஏமாளியா தெரியுதா அப்படிங்கிற இடத்துல தான் அவர் கோவப்படுறாரு. அவர் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாரு, எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாரு இப்படிங்கிற அந்த ரூட்ல போகாம அந்த கேரக்டர் பேசுறது மூலியமாவே பல விஷயங்களை சொல்ல நினைச்சதுங்கிற மாதிரி காட்டினது பிடிச்சது. அவங்க கேங்லேயே ஒருத்தன் அப்படி இருக்காங்கிறது தெரிஞ்சும் கூட அவர் அப்படி கண்டுக்காம இருக்காருங்கிற மாதிரி காமிச்சதுல எனக்கு அந்த கேரக்டர் எப்பா நீ ஒரு விஷயம் பண்ணுறான்னா ஓப்பனாக சொல்லிட்டு போயிடு, ஆனால் அந்த மறைச்சி பொய் சொல்கிற வேலையை பண்ணனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்றான்ற மாதிரி அந்த ஹீரோ கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரிய வச்ச அந்த விதம் நல்லா இருந்துச்சு. எனக்கு ஹீரோ கேரக்டரை எதுக்குடா கோவப்பட்டு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு ஜஸ்ட் அவன் பண்ணாமல் அதுக்கு பின்னாடி டேய் இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுனால தான் அப்படி அவன் ரியாக்ட் பண்ணுறாங்கிற மாதிரி காமிச்ச அந்த விதமும் நல்லா இருந்துச்சு. இதில் பேசக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கெட்ட வார்த்தைங்க தான் நிறைய இருக்குது. கேஷுவலாக பேசுறதுன்றதை தாண்டி எப்பா சில இடங்கள்ல இப்படி தான்ப்பா ரியாலிட்டியில் இப்படி தான்ப்பா பேசுவாங்க அப்படின்னு காட்ட நினச்ச இடங்கள்லாம் ஓகே. சில இடங்கள்லாம் கொஞ்சம் ஓவராக போட்டு திணிச்சா மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் அவங்க அப்பா கூட பேசுகிற இடம்லாம் எப்பா கேஷுவலாக பேசலாம், கோவத்தில் பேசலாம், அதுக்குன்னு இவ்வளோ பச்சை பச்சையாக பேசலான்ற மாதிரி கொஞ்சம் திணிச்ச ஃபீலும் இருந்துச்சு. அண்ட் இந்த படம் மூலியமாக அவங்க சொல்ல நினச்சது எதுவும் ஒரு கண்ட்ரோலை மீறி மிருகத்தனமாக மாறிட்டாங்கன்னா, கண்ட்ரோலை மீறி போச்சுன்னா அவ்வளோதாண்டான்ற மாதிரி அதோட எக்ஸ்ட்ரீம் எந்த லெவலுக்கு போகும் காட்ட நினச்ச அந்த விஷயம் பிடிச்சது. அதுலேயும் ஹீரோ கேங்லேயே ஒருத்தர் இருப்பார்ரா, அந்த கேரக்டரை பார்த்தாலே பயமாக இருக்குடாரே, என்னடா எப்பட்றா அந்த கேரக்டர்கிட்ட இப்படிலாம் ஒன்று வாங்குனீங்கிற மாதிரி தான் ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் அந்த கேரக்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வரும், அது பெரிய ஒரு லாங் ஷாட்டாக ஒரு விஷயம் நடக்கும். அதாவது பொதுவாக கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன், ஏய் என் பேச்சை கேட்டு இரு அப்படின்னு அந்த கோவப்பட்டு கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு பண்ணுறாங்கிற அந்த விஷயம் ஓகே. ஆனால் இவர் அவனை எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணி டேய் ஒழுங்காக அதெல்லாம் பண்ணுறான்ற மாதிரி அவனை ஆக்கின அந்த ஒரு சீனு சத்தியமாக முழுசாக பார்க்க முடியலடா, அருவருப்பாக இருந்துச்சு. அந்த சீன்லாம் பாதிக்கு மேலே எப்போ ஒரு பத்து செகண்டாவது ஓட்டணும்டா, எப்போ முடியலடான்ற அளவுக்கு அருவருப்பாக எடுத்து வச்சிருந்தாங்க. படமாக நமக்கு பார்க்கறதுக்கே அதில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா, ரியாலிட்டியில் இதை விட இன்னும் மோசமாலாம் நடந்துட்டு இருக்குங்கிற நியூஸ்லாம் கேட்கும்போது இந்த அளவுக்கு தான் நடந்திருக்குங்களான்ற மாதிரி அதோட கனெக்ட் பண்ணிலாம் பார்க்க முடியுது. ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேரக்டராக வருவாங்க, அவங்களுடைய மைண்ட் செட்டு கேட்டாலே எரிச்சலாக இருக்கும். அதாவது பர்ஃபெக்ட் வில்லி கேரக்டர்னு வாங்கல்ல, அந்த மாதிரி அதோட கேரக்டர், அதோடைய மைண்ட் செட்டு, அது பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறப்பெல்லாம் செம்ம டென்ஷன் ஆகும். போதைக்கு அடிமையாகி அடுத்தவங்களையும் பிரெயின் வாஷ் பண்ணி ஐயோ மாட்டிக்கிட்டாலே அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷன் மட்டும் இல்லை, அண்ட் எல்லாரோட கேரக்டர்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறமா இதில் எவனும் நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாதுடா. எவன் மிருகமாக இருக்கான், எவன் கொஞ்சம் மனுஷத்தன்மையோடு இருக்கான், அந்த மனுஷத்தன்மை எவ்வளோ நேரம் இவன் மனுஷனாக இருப்பாங்கிறது தெரியல, மொத்தமாகவே மிருகமாக மாறிட்டீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் போச்சு. ஒன்று போதைக்கு அடிமையாகி அவங்க கண்ட்ரோலை மீறி மிருகமாக மாறிடணும். ஏன்னா அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்கிற அந்த ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட மிருகமாக தான் ஃபீல் ஆகும். அடுத்து இன்னொரு பக்கம் நம்ம கண்ட்ரோலையே மீறி எனக்கு அடைஞ்சே தீரணும், எனக்கு இது வேணும் வேணும்னு சொல்லி அது வரைக்கும் மனுஷனாக இருந்தவன் டோட்டலாக மிருகமாக மாறிவிட்டான்டா, டே உங்களுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசமே இல்லையாடா, ஏன்டா இப்படி ஆகி தொலைச்சிட்டீங்கன்ற அளவுக்கு கோவம் தான் வரும். இதில் இவ்வளோ விஷயங்கள் போல்டாக பண்ணியிருக்காங்க, ராவாக பண்ணியிருக்காங்க, அதாவது ஃபில்டரே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும், இதில் இருக்கிற நெகட்டிவ்ஸாக எனக்கு பட்டது பொண்ணோட அப்பா பேசுகிற அந்த ஒரு போர்ஷன் வந்து அந்த இடம் கொஞ்சம் அவருடைய ஆக்டிங்கிறது ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஹீரோ கேரக்டர் அவர் கேட்குற விஷயங்கள்லாம் ரொம்ப ஓப்பனாக இருக்கும். ஏ இப்படிலாம் ஒருத்தர்கிட்ட கேட்பாங்களான்ற மாதிரி எனக்கு அந்த சீன் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணுற இடம் வந்து ஏங்க இப்படி ஒரு விஷயத்தை கேட்குறாரு, ஈவன் தப்பாகவே இருந்தாலும் தப்பே பண்ணியிருந்தாலும் அங்கே கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணியிருப்பாரா இல்லையா? அங்கே எனக்கு என்னமோ ஹீரோயிக்காக மாற்றணுங்கிற மாதிரி இந்த அனிமல் இன்டர்வல் போர்ஷன் மாதிரி ஆக்குனது எனக்கு ஹீரோயிக் மாஸ் மூமெண்ட்டாக மாற்றின மாதிரி ஃபீல் ஆச்சு. எனக்கு இந்த கேரக்டரோடைய வெயிட்டேஜ் கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஈவன் தப்பு பண்ணவராகவே இருந்தாலும் டேய் என்னடா இப்படிலாம் பேசுகிறன்ற மாதிரி அட்லீஸ்ட் கோவப்பட்டிருப்பாரு. அவருடைய அந்த ரியாக்ஷனாக இருக்கட்டும், அந்த மூமெண்ட் அப்படியே மாறினதாக இருக்கட்டும், அது எனக்கு பெருசாக செட் ஆகலை. அது இல்லாமல் அந்த சீனில் பேசுகிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்பா சில விஷயங்கள்லாம் கேட்குறீங்க ஓகே, அதுக்குன்னு இவ்வளோ இதுவாக கேட்பீங்கன்ற மாதிரி எனக்கு அந்த இடம் டூ மச்சாக ஃபீல் ஆச்சு. அண்ட் ஹீரோ ஹீரோயினோடைய அந்த கான்வர்சேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம். அதாவது ஹீரோயினுடைய மைண்ட் செட்டை இன்னும் கொஞ்சம் புரிய வச்சிருக்கலாம். அவனை வில்ல மாதிரி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் ரொம்ப ரியலாக காமிச்சிட்டு அந்த இடம் மட்டும் கொஞ்சம் சினிமாத்தனமாக அவங்க பேசுகிற விஷயம் மட்டும் இருந்துச்சு. அவங்க இன்னும் ஓப்பனாகவே டே இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிற சீன் இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் கொஞ்சம் இல்லாதது அந்த கேரக்டரை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படியே விட்ட ஃபீல் தான் இருந்துச்சு. ஹீரோ கூட இருக்கிற அந்த கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் சில ஷார்ட்ஸ்லாம் எப்பா இதெல்லாம் வச்சே தீரணுமா, ஏ சத்தியமாக அதை பார்க்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த கேரக்டரோட மென்டாலிட்டி என்னங்கிறத அட்லீஸ்ட் காட்ட சில சீன்ஸ் வச்சிருக்கலாம். சிலது அவருக்கான ஒரு விஷயம் வச்சிருக்கலாம். ஜஸ்ட் ஒரு மிருகமாக காட்டாமல் அந்த கேரக்டருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வச்சிருக்கலான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்படியே அது ஒரு ஷாக் வேல்யூக்காக யூஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஹீரோயினை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், ஹீரோயினோட அப்பா கிட்ட ஹீரோ பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், எத்தனை பேர் அதை நோட் பண்ணி புரிஞ்சுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால ஹீரோயின் இப்படி இருக்குதா அதனால ஹீரோ கோவப்படுறான்ப்பா அப்படின்னு மேலோட்டமாக புரிஞ்சிக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் ஏன் ஹீரோ பண்ணுறாரு, கோவப்படாமல் கூட ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு கொஞ்சம் புரிஞ்சிக்காம போகவும் சான்ஸ் இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஹீரோ கேரக்டர் இன்னும் சில இடங்களில் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிருக்கலாமோ. சில இடங்கள்ல இப்போ ஹீரோயினோட நிலமை அவங்களுக்கு புரியும், சின்ன வயசுலேருந்தே அவள் எப்படி பட்டிருக்கிறா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால அவரோட ரியாக்ஷனுங்கிறது கொஞ்சம் அந்த இடங்களில் நார்மலாக இருக்கலாம். அட்லீஸ்ட் அவரோட கேரக்டர் கொஞ்சமாக வேற மாதிரி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்கலாமேன்னு ஃபீல் ஆச்சு. எல்லா இடத்துலையும் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறாருன்ற மாதிரி காட்டினது இன்னும் அந்த கேரக்டர் கொஞ்சம் சில இடங்களில் ரியாக்ட் பண்ணிருக்கலான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓவரால் நிறைய ஐடியாஸை ரெண்டாயிரத்தி நாற்பதுல இப்படிலாம் நடந்துரும்பா, பயப்படலாம் பயப்படாதீங்க, கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் ஷாக்கிங்காக இவர் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. டெக்னாலஜி அப்படி ஆயிடுச்சு, நாடே முன்னேறிடுச்சு இப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பலப்பா. இன்னும் மிருகத்தனமாக மாறுவாங்க, புரிஞ்சுக்கோங்க, பொழைச்சிக்கோங்கிற மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்கா. அப்படி ரியாலிட்டி இதை விட மோசமாக இருக்கும்பா, நான் காமிச்சது ஜஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் தான்ற மாதிரி காட்ட நினச்ச அந்த விஷயம் ஓகே. ஓவரால் என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஆவரேஜான படம். எடுத்துக்கிட்ட விஷயத்தை ரொம்ப ராவாக ப்ரெசென்ட் பண்ணிருக்காரு. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்திருக்கலாம். சில கேரக்டர்ஸை அப்படியே கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த கேரக்டராக அப்படியே விட்ட ஒரு ஃபீலும் இருந்துச்சு. ஓவரால் எனக்கு இது ஒரு ஆவரேஜான மூவியாக பட்டுச்சு. எப்பா இவ்வளோ டிஸ்டர்பிங்காக டிஸ்கஸ்டிங்காக இதெல்லாம் நான் பார்ப்பேன், மற்ற லாங்குவேஜில் நான் தேடி தேடி இதுதான் பார்ப்பேன் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு கொஞ்சம் டூ மச்சாகவே ஃபீல் ஆகலாம். பட் நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சத்தியமாக ஓப்பனிங் ஷாட்டில் யோசிச்சுக்கோங்க, ஃபுல் படத்தையும் பார்க்கலாமா வேணாமான்னு, அந்தளவுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்கும்.